நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வெளியிட்ட இந்த நூலின் உள்ளடக்கத்தை பற்றிய விளக்கத்தை கொடுங்க ஐயா.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது தமிழினத்தின் தலைவராகிய புனித ராவணர் இயற்றிய தனித்தமிழ் சிந்தாமணி மருத்துவத்தின் அறிவியல் கருத்துக்களை வெளியிடும் ஒரு நிகழ்ச்சி. இந்த பதிவானது கன்னியாகுமரி மாவட்டம் குளித்துறை அடுத்த படப்புரை தமிழ் சிந்தாமணி மருத்துவ நிலையத்திலிருந்து பதிவு செய்து வெளியிடப்படுகிறது. என்னுடன் இருப்பவர் வந்து மரபுத்தமிழ் மருத்துவர் ஒசூரை சேர்ந்த திரு முனிராஜ் அவர்கள். அவர்களும் அந்த நூல் வெளியீட்டாளர் வெளியீட்டுக்கு வருகை தந்திருந்தார். அவரோடு இணைந்து இந்த பதிவை நாங்கள் வெளியிடுகிறோம். இப்போ ஒரு நூல் இருபத்தி நான்காம் தேதி நம்ம வெளியிட்டிருக்கோம். அதாவது வந்து இதில் முதல் பாகம் வந்து மஞ்சக்காமாலை நோயும் மருத்துவமும், இது எனது ஐயாவால் வெளியிடப்பட்டது. அதன் மறுபதிப்பாக இந்த மஞ்சக்காமாலை நூல் வெளியிடப்படுகிறது. அதுவும் மஞ்சக்காமாலையில் என்னென்ன நிலைகள், அதை குணப்படுத்தக்கூடிய வழிமுறைகள், அதுக்கான குடிநீர்கள், அதுக்கான செயநீர் முறைகள், பிறகு அதுக்கான செந்தூரங்கள், அந்த முறைகளெல்லாம் சேர்த்து கியாழ முறைகள், நசியம் எல்லாம் சேர்த்து தொகுத்தா தொகுத்து வந்து எனக்கு ஐயா வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு மறுபதிப்பாக இந்த மதுமேக நிதானமும் மஞ்சள் காமாலை நோய் நிதானமும் வெளியிடுறோம். அடுத்து வந்து மஞ்சள் காமாலை நோய் வந்து நிதானம் வந்து பாகம் ஒன்றாகவும் மதுமேக நிதானம் பாகம் ரெண்டாகவும் வெளியிடுறோம். இது முழுக்க முழுக்க ராவணன் இயற்றிய சிந்தாமணி மருத்துவத்துக்குடைய அறிவியல் கருத்தை அறிவியல் கருத்துக்களோடு மருந்துகள் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த மதுமேக நிதானத்தை பொறுத்தவரை வந்து இது இருபது வகையாக ராவணன் பிரித்து சொல்கிறார். அதில் வந்து தீரும் நோய், தீரா நோய் ரெண்டாக பிரிக்கிறாரு. அதுக்குள்ள ஆய்வு முறைகளையும் அவர் அதில் சொல்லியிருக்கார். இந்த ஆய்வு முறைகளின்படி இந்த நோய் வந்து குணப்படுத்த கூடியதா குணப்படுத்த முடியாததா அப்படின்னு ஒரு நிலையோட அந்த மருந்துகளை எல்லாம் சொல்லியிருக்காரு. இதில் வந்து இந்த நூல், இந்த தேவை, இந்த நூல் வெளியிட வேண்டிய தேவை ஏன் வந்தேன்னா, இப்போ குழந்தைகளுக்கே சர்க்கரை நோய் வரக்கூடிய ஒரு ஆபத்துகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இருபத்தஞ்சு வயதானாலே சர்க்கரை நோய் தாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இப்போ உள்ள உணவு பழக்க வழக்கங்கள் அதெல்லாம் அமைஞ்சிருக்கு. அதனால் வந்து இந்த நோயை வெளியிட வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் மட்டும் இல்லை, ராவணன் இது வந்து மரபு வழியாக வரக்கூடிய மேக நோய், அதாவது வந்து மதுமேக நோய் கிருமிகளால் வர்றதாகவே சொல்லியிருக்காரு. மதுமேக நோய் கிருமிகள் கணையத்தை கணையத்துள்ள திசுக்களையும் கல்லீரலுள்ள திசுக்களையும் அழித்து தான் இந்த நோயை உருவாக்குறதா ராவணன் சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில் வந்து இது குணப்படுத்தக்கூடிய நோயை முற்றுமாக குணப்படுத்தக்கூடிய வழிமுறைகளும், குணப்படுத்த முடியாத நோய்களை கட்டுக்குள்ள, அதாவது சர்க்கரை நோயினால் எந்த பாதிப்பும் அந்த உடலுக்கு நேராதவாறு தொடர்ந்து அந்த மருந்துகளை எடுத்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்க முறையாகவும் இந்த நூல் எழுதியிருக்கேன். மட்டுமல்ல, இதில் இந்த நோயை குணப்படுத்தக்கூடிய கியாழ மருந்துகள், தைல மருந்துகள், பற்பங்கள், செந்தூரங்கள், பிறகு வந்து சூ பொடி வகைகள், சூரணமல்ல பொடி வகைகள், குடிநீர் கியாழ வகைகள், உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, தொடுவர்ம சிகிச்சை, தட்டுவர்ம பரிகாரம், பிறகு முத்திரை பரிகாரம், இதெல்லாம் சேர்த்து ஒரு தொகுப்பாக வந்து வெளியிட்டிருக்கோம். ஏன்னா சில நோய்களில் வந்து சில கூட்டு சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கும். அதே மாதிரி மதுமேக நோயும் அப்படி தான், ஒரு கூட்டு சிகிச்சையாக செய்து தான் இந்த நோயை வந்து வேகமாக கட்டுப்படுத்த முடியும். அந்த அடிப்படையில் வந்து சர்க்கரை நோய் நானூறுக்கு மேலே போயிட்டோன்னா அதுக்கு தனி மருந்து, இருநூறு வரைக்கும் இருந்தோம்னா அதுக்கு தனி மருந்துகள், அப்படி பிரிச்சு எழுதியிருக்கேன். ஏன்னா இருநூறுக்கு இருநூறு இருநூற்றி ஐம்பதுக்குள்ளே இருக்குது கொடுக்கக்கூடிய மருந்தை வந்து நானூறுக்கு மேலே இருக்கவங்களுக்கு கொடுத்தா அது வேலை செய்யாது, அதுக்கு பயன் வந்து சீக்கிரமாக கிடைக்காது, அந்த நோயாளிக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லை, இப்போ பாதத்தை வந்து நல்லா கவனிக்கணும்னு சொல்லுவாங்க. கீழே ரத்த ஓட்டம் வந்து சரியாக வரலைன்னு சொன்னால் தோல் கருப்படைந்து காலில் புண்ணு, தோல் உரிதல், அதாவது சின்ன காயம்பட்டாலே சீழ் பிடிச்சி புண்ணாகி புரையோடி எலும்புக்குள்ளே வர சீழ் பிடிக்கக்கூடிய தன்மையில் அந்த நோய்கள் வருவதில்லை. அதை குணப்படுத்தக்கூடிய அரிய மருந்துகளாகவும் பற்பங்கள் செந்தூரங்களாகவும் இதில் எழுதியிருக்கேன். அதோட வந்து நம்ம எப்படி இந்த நோயை தடுக்கலாம், என்ன என்னென்ன உணவு வகைகள், சர்க்கரை நோயாளிகளானாலும் சரி சர்க்கரை நோய் வராமல் தடுக்கக்கூடிய வழிமுறையில் என்னென்ன உணவுகள் எடுத்தால் அந்த நோய் வராமல் தடுக்கலாம், வந்த பிறகு என்னென்ன உணவுகள் எடுத்து இதை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். பொதுவாக வந்து கிழங்கு வகைகள் பூமிக்கடியில் ஒன்றுமே இருக்குது விளையக்கூடிய ஒன்றுமே சாப்பிடக்கூடாத கருத்தாக சொல்லுவாங்க நவீன அறிவியல்லாம். ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பூமிக்கடியில் இருக்கிறதுலையும் என்னென்ன கிழங்கு வகைகள் வந்து வேறு வகைகள் இந்த நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க கிழங்கு வகைகளும் வேறு வகைகளும் இருக்குது. அதுவும் நம்ம அந்த நூல் மருந்து நூலில் எழுதியிருக்கோம். அதே மாதிரி அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு என்னென்ன மீன் உணவுகள் எடுக்கணும், என்னென்ன எடுக்கக்கூடாது, சைவமாக இருந்தால் என்னென்ன இது நம்ம காய்கறி வகைகள் எதெல்லாம் எடுக்கணும், என்னென்ன பத்தியங்கள் அதுக்கு இருக்கணும், இந்த மாதிரி ஒரு ஒரு விரிவான விளக்கத்தோட இந்த நூல் எழுதியிருக்கேன். இது வந்து ஒவ்வொருவருடைய வீட்டிலையும் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான நூல். ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு பொது நோயாக அந்த நோய் மாறினதுனால இது வந்து மக்களுக்கு கடைசி காலத்தில் வந்து ஒரு அறுபது வயசுக்கு மேலே இல்லைன்னா நிலையாக நின்று வேலை செய்கிறவங்க, இப்போ தேநீர் கடையில் நிற்கிறவங்க, காவல்துறையில் நிலையாக நின்று பணியாற்றக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மதுமேக நோய் இருந்தால் அவங்களுக்கெல்லாம் கால் பாதித்து புண்ணாகி புரையோடி எலும்புகளை உள்ள சீழ் பிடிச்சி பெரிய கால் முறிக்கக்கூடிய ஒரு தருணங்களெல்லாம் நம்ம நிறைய பேருக்கு பார்த்துருக்கோம். அது இல்லாமல் அவங்க தோல் கருப்பு வந்தாலும் புதிதாக இரத்த ஓட்டத்தை கொண்டு வந்து இந்த நோயை குணப்படுத்தக்கூடிய இல்லைன்னா கட்